ஓகே, நம்ம வந்துட்டு கடைசியாக ஒரு சில வீடியோஸ்க்கு முன்னாடி பார்த்துருப்போம், நம்ம வந்து எதுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணலான்னு. இந்த டாப்பிக்கை வந்து இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்து 5 வருஷம் ஆகிருக்கலாம், 10 வருஷம் ஆகிருக்கலாம், 5 மாதம் 10 மாதம், எத்தனை வருஷம் வேணாலும் ஆகிருக்கலாம். பட் இந்த ஒரு இன்னும் நீங்கள் ஆன்மீகத்தோட அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் நான் போயிட்டேன்னு நினச்சிட்டு இருந்தாலும் உங்களை ரீசெக் பண்ணிக்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக அதை பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஆன்மீகம் அப்படிங்கும்போது ஒரு 4-5 டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஒன்று, எனக்கு மன நிம்மதி வேணுங்கிறதுக்காக ஆன்மீகத்துக்குள்ளே வந்திருப்பாங்க. இல்லைனா வந்துட்டு எனக்கு லவ் ஃபெயிலியர், இல்லை குடும்பத்தில் பிரச்சனை, விரக்தி, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு ஒரு செட்டு வந்திருப்பாங்க. மூணாவது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எனக்கு வந்துட்டு அருளும் வேணும் பொருளும் வேணும்னு ஒருத்தர் வந்து உள்ளே வந்திருப்பாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்துட்டு, இல்லை ஏதோ சொன்னாங்க, இந்த சித்தரை வழிபட்டால் எனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னு இன்னொருத்தர் வந்திருப்பாங்க. இன்னும் சிலர் வந்து சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது, இவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணால் நமக்கு கிடச்சிரும்னு வந்திருப்பாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எனக்கு இந்த பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆனால் என்னென்னமோ நடக்குதுங்கிறாங்களே, சரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போன்னு வந்திருப்பாங்க. இதெல்லாமே ஒரு செட்டு வந்திருந்தாலும் இன்னொரு செட்டு ஸ்பெஷலாக என்ன உள்ள வந்திருப்பாங்கன்னா, இது எதுவுமே இல்லாமல் இறைநிலை அடையணும், இறைவனோட சேர்ந்து கலக்கணும், நான் இறைவனாகவே மாறணும் அப்படின்னு வந்திருப்பாங்க. இந்த கேட்டகரிஸ்குள்ளே தான் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ ஆவாங்க. இன்கேஸ் புதுசாக ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். பட் எல்லாமே இதுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல வந்து லிங்க் ஆகி தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்திருந்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் உங்களுக்கானது இல்லை. இதுதான் வந்து உண்மை. ஏன் அப்படின்னா, என்னப்பா உடனே இப்படி பேசுகிற அப்படின்னா, நீங்கள் உங்களையே வந்து கொஞ்சம் ஒரு வாட்டி வந்து ரீசெக் பண்ணி பாருங்களேன். நம்ம வந்து இந்த மாதிரி இப்போ ஆன்மீகத்துக்குள்ளே வரணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னோட கர்ம வினைகளை கரைக்கணும் அப்படின்னு வந்து வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் வரீங்க அப்படிங்கிறத அர்த்தம் இந்த இடத்துல. இதுதான் உண்மையான பொருள். ஏதோ எனக்கு தேவை இருக்குது, அதுக்காக தான் நான் உள்ளே போகிறேன், அதுக்காக தான் உள்ளே போகிறேங்கிற மாதிரி நம்ம வந்து போடுறதா இருக்கும். அப்போது ஏதோ ஒரு விஷயம் வேணுங்கிறக்காக நம்ம உள்ளே வரோம் அப்படின்னா, அது அருளாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் அது கடைசியில் என்னவா போய் முடியும் அப்படின்னா, ஓடு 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 ஓடுன்னு ஓடிட்டே இருக்கிற மாதிரி போய் கடைசியில் வந்து வீழ்ந்து தான் போவாங்க. அதை தான் வந்து சிவவாக்கியர் அழகாக சொல்லியிருப்பார். ஓடி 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 கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே அப்படின்னா, உள்ளுக்குள்ள வந்து கலந்துருக்கிற அந்த ஜோதி நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறோம்னா, வெளியே வந்துட்டு இப்போ ஆன்மீகத்தில் இருக்கவங்க வந்து வெளியே இருக்கவங்கள பற்றி ஏளனமாக என்ன பேசுவாங்கன்னா, வெளியவே தேடி ஓடிட்டு இருக்கான் அவன் வந்து கடைசியில் தேடி தேடி வெளியே ஓடி கடைசியில் அவன் வாடி செத்து போகிறான்னு நினச்சி சிரிப்பாங்க. ஆனால் உண்மை வந்து அது இல்லை. அவர் வந்து அவங்களுக்காக எழுதலை, ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கவங்களுக்காக தான் எழுதியிருக்காரு. என்னன்னா, இந்த ஜோதிங்கிற அந்த ஒரு தன்மை வந்துட்டு நமக்குள்ள வந்து 4 படிநிலைகள் தாண்டி உள்ளே இருக்குது. அதை வந்து Vallalar அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் ஒரு இடத்துல. அதை வந்து தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்கள்.
என்னன்னா, உள்ளுக்குள்ள அந்த 4 நிலையை தாண்டி இருக்கிற கலந்து இருக்கிற ஜோதியை வந்துட்டு நீங்க வந்து தேடி தேடி நாடி நாடி என்ன ஆகுதுன்னா வந்துட்டு அது நாட்கள் ஓடிட்டே இருக்கு. உங்களோட வயதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு 17 வயசுல ஆன்மீகத்தை ஆரம்பிச்சாங்கன்னா இப்போ அவங்களுக்கு வயசு வந்து 40 50ன்னு இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஸ்பேன் ஓடி இருக்குன்னு பாத்துக்கோங்களேன். அது நாட்கள் எல்லாம் கழிந்து போய் ஐயோ எனக்கு இவ்வளோ டேஸ் போயிருச்சே, என் உடம்புல இப்போ சக்தியோ எதுவும் இல்லைன்னு வாடி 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 செத்து போகிற மனுஷங்க வந்து எத்தனை பேர்னா கோடான கோடி பேர் அப்படின்னு வந்து சிவவாக்கியர் வந்து இந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. அப்போது இந்த மாதிரி இறைவன் உள்ள கலந்துருக்காருங்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா தேட ஆரம்பிப்பீங்க. இப்படியே போக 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 என்ன ஆகும்னா தேடுதல் ஜாஸ்தியாக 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 நீங்கள் வந்து அந்த இறைத்தன்மை அந்த ஜோதியை விட்டு அப்படியே தள்ளி போயிட்டே இருப்பீங்க. சரிங்களா? இப்போ சிவவாக்கியர் இந்த இடத்துல அழகா என்ன சொல்றாருன்னா உட்கலந்த ஜோதியை அப்படின்னு சொல்றாரு. இவங்களே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஜோதினா தனியாக ஒரு விஷயம் வந்துட்டு என்ன நினச்சிக்கிறாங்கன்னா Vallalar வந்துட்டு நமக்கு வந்து அந்த அணையா விளக்கு வந்து கொடுத்துட்டு போனனால உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஒளியா ஒரு ஜோதியா இறைவன் இருப்பாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது இல்லை, அது வந்து ஒரு உவமை. எப்படி வந்து சத்தியஞான சபையை வந்து ஒரு உவமையா கட்டினாரோ அதே மாதிரி அந்த ஜோதிங்கிறது ஒரு உவமை. விளக்குல இருக்கிற அந்த ஒளி வந்து இறைவன் ஆயிராதுங்கிறது நல்லா வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்கங்க. அது ஒரு உவமையா சொல்லியிருக்காரு. அப்போ அந்த ஒரு விஷயம் நமக்குள்ள கலந்துருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்ப ஏதோ ஒரு விஷயம் கலந்துருக்கு அப்படின்னா என்ன உங்களுக்குள்ள கலந்துருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. இந்த ஒரு ரகசியம் தெரிஞ்சது அப்படின்னா இதுக்கான ஒரு விடை வந்து கட்டாயமா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கிடைக்க ஆரம்பிக்கும். என்கிட்ட வந்துட்டு நீங்களே சொல்லுங்கன்னு வந்து கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா, ஏன் நான் சொல்லலை அப்படின்னா உங்களை வந்து கொஞ்சம் யோசிக்க வைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து சத்விசாரம்னு தனியாக பண்ண வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளே போகும்போது ஒரு ஆர்வத்தில் ஒரு கியூரியாசிட்டியிலையாவது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் உள்ளுக்குள்ளே வந்து தேட ஆரம்பிப்பீங்க. உங்கள் ஆன்மாக்கு வந்து உங்கள் ஆன்மாக்கான ஒளியை ஏற்றுறதுக்கு உங்கள் அறிவுக்கான தீனி போட ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்கான அது பதில் கிடைக்குங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு ஃபார்மேட்டில் போகிறது. சரிங்களா? இப்போது நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட்டகரிக்குள்ளே ஃபாலோ ஆகி உள்ள ஆன்மீகத்துக்குள்ளே வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்மீகம் உங்களுக்கு ஆனது இல்லை அப்படிங்கிறத யோசிச்சுங்க. ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி யோசிங்க ஆன்மீகத்துக்குள்ளே வரக்கு முன்னாடி எதுக்கு நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே வரோம், இதுலேருந்து எனக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத யோசிங்க. நான் ஆன்மீகத்துக்குள்ளே வரும்போது சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வந்து இதில் எந்த ஒரு ஈர்ப்புமே கிடையாது. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நீங்கள் இதுக்குள்ளே இயற்கையாக தள்ளப்பட்டு வரீங்க அப்படின்னா ஆன்மீகம் உங்களுக்கானது தான். சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் கேட்கலாம், தம்பி எனக்கு இது எது மேலேயுமே ஆசை இல்லைப்பா, ஆனால் இறைநிலை அடையணும், இந்த பிறவியை தாண்டி நான் போகணும் அப்படின்னா அதுவுமே ஒரு தேவை. இந்த இடத்துல ஒரு தேவைக்காக தான் நீங்கள் உள்ளே வரீங்க. அப்போ அதுவும் இல்லாமல் போயிருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் சும்மா அப்படியே ஒரு ஒரு உங்களோட வினையோட போக்கில் இல்லை நீங்களாக உள்ளே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் வந்து இந்த ஆன்மீகம் சித்திக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏதாவது சித்தர்கள் இல்லை ஏதாவது மகான்கள் யாராக வேணாலும் இருக்கட்டுமே, ஏதாவது இந்த காரணத்துக்காக நான் உள்ளே வரேன்னு வந்தவங்க யாராவது ஜெயிச்சு வெளியே போயிருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்களேன்.
கண்டிப்பாக வந்து இருக்காது இந்த இடத்துல. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காரணங்கள் எல்லாமே உங்களை வந்து ஒரு பவுண்டரி செட் பண்ணும். நான் இதுக்காக தான் வரேன்னா நீங்கள் அதுக்காக மட்டும் தேடுவீங்க, அதுக்காக மட்டும் ஓடுவீங்க, யாரோ ஒருத்தரை பிடிப்பீங்க, ஒரு ஃபாலோவர் ஆவீங்க, என்னமோ ஒன்று வித்தியாசமாக நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் இதெல்லாம் இந்த எந்த ஒரு காரணமும் இந்த இடத்துல இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வேற ஒரு தன்மையை வந்து உணர ஆரம்பிப்பீங்க. அதுதான் வந்து உண்மை. இப்போது நம்மக்கிட்ட வந்து கிளாஸஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணுவீங்க, நிறைய என்கொயரிஸ் வரும். பட் நான் ஏன் எல்லாத்துக்குமே இந்த இடத்துல வந்து வகுப்புகளுக்கான அந்த அனுமதி கொடுக்கறதில்ல, எல்லாத்துக்குமே ஏன் அந்த கிளாஸஸை வந்து நான் வந்து கொடுக்கறதில்ல அப்படின்னா அதுக்கான காரணம் இதுதான். உங்களுடைய நோக்கம், நீங்கள் எதுக்காக ஆன்மீகத்துக்குள்ளே வரீங்க, என்ன விஷயத்துக்காக வரீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம இந்த இடத்துல கொடுக்கலாமா வேண்டாமாங்கிற அந்த முடிவை நம்ம மேலோர்கள் வந்து இந்த இடத்துல வந்து எடுப்பாங்க. அது வந்து நான் எடுக்க மாட்டேன். இதை கேட்கும்போது இவனுக்கு கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. ஸோ அப்போது எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் எனக்கு ஆன்மீகம் எதுக்கு, எனக்கு அது மேலே ஈர்ப்பு இருக்குன்னு தெரியாது, எதுக்கு நான் இதுக்குள்ளே வந்தேன்னு தெரியாது, என்ன எது எதுவுமே தெரியாது, ஆனால் எனக்கு ஆன்மீகத்துக்குள்ளே என்னமோ இருக்குது அப்படின்னு யாருக்காச்சும் உள்ளே இருக்குன்னா அவங்களுக்கானதான் ஆன்மீகம், அவங்களுக்கானது சீக்கிரமாக அந்த சித்திக்கும் நிலைகள் எல்லாமே வரும். இல்லை நான் வந்து முருகனை பார்க்கணும், என் அப்பன் Siva ஐ பார்க்கணும், இல்லை என் அப்பன் முருகனை பார்க்கணும்னு நீங்கள் வந்தீங்கனாலும் அதுக்கு இங்கே வேலையே வந்து கிடையாது. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் என்ன பண்ணுன்னா மனம் வந்து ஒரு மாய பின்பத்தையும் மாய தோற்றத்தையும் உருவாக்கி என்ன பண்ணால் உங்களை வந்து உள்ளே வந்து பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது என்ன ஆகும்னா மாறுபட்ட தன்மைக்கு வந்து உங்களை வந்து கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் எதுக்காக அப்போ வந்து என்ன ஆகும்னா தேடிட்டே இருப்பீங்க. நான் இறைவனை தேடி வந்தேன், இறைவனை பார்க்க முடியல, எப்படியாவது கிடச்சிருமோ, அங்கே போனால் கிடைக்குமோ, இங்கே போனால் கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு நிலை இந்த இடத்துல உண்டாகும். ஸோ இதை பற்றி கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் இதை பற்றி யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு பாருங்க, நான் எதுக்காக வந்தேன்னு. உடனே உங்கள் மனம் என்ன சொல்லும், இல்லை இல்லை இது எதுலேயுமே இல்லாமல் நான் வந்தேன்னு சொல்லும். ஆனால் அது போய் உண்மையாக உங்கள் மனதை வந்து உங்களுக்கு உண்மையாக பழக்குங்க. எதுக்காக நீ இப்போ வந்த அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் தெரிய வரும். பதில் தெரிய வந்துச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓ நம்ம வந்து அருளுக்காக வந்தோமா இல்லை பொருளுக்காக வந்தோமா, எதுக்காக வந்தோம் அப்படின்னு. அப்போது அந்த ஒரு விஷயத்தை கட் பண்ணுங்க. முதல்ல கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும். இப்போது எல்லாருமே வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வரும்போதே என்ன நினச்சிட்டு வரீங்கன்னா, நான் அருட்பெரும் ஜோதி நிலை அடையணும், அருட்பெரும் ஜோதியை பார்க்கணும், Vallalar ஆகவே மாறணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வரீங்க. இப்படி எக்ஸ்பெக்டேஷனோட வந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ Vallalar ஏ எடுத்துக்கங்களேன், Vallalar வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைகளெல்லாம் அடையிறதுக்கு முன்னாடி 12லேருந்து 14 வருடம் வரைக்கும் சிதம்பரத்துக்கு வந்து டெய்லி வாக்கிங்லேயே போனார், வாக்கிங்லேயே வந்தார். அப்போ யோசிச்சு பாருங்களேன் எத்தனை கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நடந்திருப்பாருன்னு. அப்போது அவர்கிட்ட அந்த இடத்துல ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சா, இறைவன் இன்னைக்கு என்ன ஆட்கொண்டுருவாரா, இல்லை இன்னைக்கு என்ன, அதெல்லாம் எதுவுமே கிடையாது ஆரம்ப காலகட்டத்தில். அப்போது அவங்க ஒரு நிலையை அவங்க அடையும் போது அப்போ வந்து அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, எனக்கு இது தெரியாது, 8 2னா என்னன்னு தெரியாது, இந்த இறைவனை அடையிற விஷயம் தெரியாது, நீ எப்படி இருக்கன்னு தெரியாது, எதுவுமே தெரியாதுன்னு எழுதுறாங்க. அப்போது இந்த இடத்துல நல்லா கவனிங்க, இப்போ எப்படி வஞ்ச புகழ்ச்சி அணி ஒரு நடையோ அந்த மாதிரி இது வந்து ஒரு நடை, ஒரு டைப் ஆஃப் பாடல், ஓகேங்களா? அப்போது அவங்க இந்த மாதிரி எழுதுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா, இல்லை Vallalar வந்துட்டு நான் அருட்பெரும் ஜோதியை அடையணும்னு ஏதாச்சும் பண்ணியிருக்காரா? கண்டிப்பாக கிடையாது. அவர் பண்ண விஷயங்கள் அந்த இடத்த கொண்டு போய் நிறுத்தியிருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படிப்பட்டதுன்னா, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ரிட்டர்ன் எனக்கு எதுவுமே கிடைக்காது, என்ன கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து எனக்கு ஆன்மீகம் என்ன கொடுக்குன்னே தெரிலப்பா, ஆனால் நான் வந்துட்டேன், இதுவும் தப்பு. உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு தெரியக்கூடாது, ஏதாவது கிடைக்குமான்னு தெரியக்கூடாது, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் பாட்டுக்குள்ளே வந்துட்டேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தான் சீக்கிரமாக சித்திக்க ஆரம்பிக்கும் இந்த ஆன்மீகம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி வந்தவங்க மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் உயர்ந்த நிலையில வந்து இருப்பாங்க. அது சித்தர்களாகட்டும், Vallalar யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ எப்பவுமே வந்துட்டு ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து வைக்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும், இதுக்குள்ளே என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? இப்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு தெளிவான ஒரு ஆன்மீகவாதி வந்து 200 வருடங்கள் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி சித்தர்கள், நால்வர் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் Vallalar ஓட இந்த நிஜமாக சொல்லணும்னா இது ஸ்டாப் ஆயிடுச்சுனே வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்தாங்க. பட் இந்த அளவுக்கு முழுமையாக வெளிப்படைத்தன்மை, வெளியே சொல்கிற விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் போயிருச்சு. அவங்களோட ஒரு ஜென்ரேஷனல் ஒரு ஷிஃப்ட்னு நம்ம சொல்லலாம். ஜென்ரேஷன்னா அவங்க வாரிசுன்னு கிடையாது, அந்த ஒரு இதில் வரவங்க மட்டும்தான் இந்த விஷயங்களை வந்து இது வரைக்கும் சொல்லிட்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. எக்ஸ்பெக்டேஷன் இல்லைங்கும் போது அந்த விஷயங்கள் தானாக வாய்க்க ஆரம்பிக்கும். இப்போ யாராக வேணாலும் இருக்கட்டுமே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு விஷயத்த தப்பாக சொல்லித்தராங்க அப்படின்னா அது தப்புன்னு நம்ம சுட்டி காட்டலாம், தவறே கிடையாது. ஆனால் ஒருத்தரை வச்சு நம்ம ஏதோ ஒரு வேடிக்கை காட்டுறதோ இல்லை வந்துட்டு ஒருத்தர் ஒரு சிலர் வந்து மார்க் பண்ணுறது, இதெல்லாமே வந்து தேவையற்ற செயல்கள் இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்கன்னா தயவு செய்து அங்கேருந்துலாம் வந்து வெளியே வர பாருங்கள். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு காமெடி பண்ணுறக்கோ இல்லை ஃபன் பண்ணுறக்கோ நேரம் இல்லை. ஆல்ரெடி நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையுமே வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஒரு ரேஸ்குள்ளே ஓடுற மாதிரி தான் வந்து நம்மளோட வாழ்க்கை எல்லாமே இருக்குது. காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா 5 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்கில் ஆட்டின மாடு மாதிரியே வந்து நம்ம வந்து ஓடிட்டு தான் இருக்கோம் இந்த வாழ்க்கையில். இப்போது நம்ம வாழ்க்கையே வந்து ஒரு செக்கு மாடோட ஓட்டம் மாதிரி ஆகிப்போச்சு. காலைல 9 மணிக்கு வேலைக்கு போகிறோம், 5 மணிக்கு வரோம். அதுக்குன்னு இதை நான் தப்புன்னு வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல கிடையாது. என்ன அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை அப்படி வந்து மாற்றப்பட்டுருச்சு. இப்போது நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே வரீங்க அப்படின்னா இது அப்படியே ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்கும். என்னன்னா திடீர்னு வேலைகள் மேலே வந்து ஆசை இல்லாமல் போகிறது, எதுக்கு காசு சம்பாதிக்கணும்னு தோணும், நம்ம வீட்டிலேயே இருந்துக்கலாம், நம்ம யோகத்துக்குள்ளேயே இருந்துக்கலாம், நம்ம இதுக்குள்ளேயே போயிடலாம், எதுக்கு நமக்கு குடும்பம், எதுக்கு நமக்கு மனைவி, எதுக்கு நமக்கு குழந்தைகள் அப்படின்னு வந்து உடனே வந்து நம்ம மனசு என்ன பண்ணால் ஃபிலாசபி பேச ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னா இது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் இந்த ஃபிலாசபி உங்களுக்குள்ள வேலை செய்யும். அதுக்கப்புறம் இதுவும் டக்குன்னு என்ன ஆயிரும்னா வந்து மறைஞ்சு போயிடும். ஸோ உடனே வந்துட்டு நான் ஆன்மீகத்தையே முழு நேரமாக நான் வந்துட்டு தேட போகிறேன் அப்படின்னாலும் அதுவும் வந்து இந்த இடத்துல தப்பாக இருக்கும். ஏன்னா உங்களோட கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி கடமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதையும் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். எவன் ஒருத்தனால வந்துட்டு ஆன்மீகத்தை வந்து பிரித்து பார்க்காம அவன் வாழ்க்கையோடு சேர்த்து ஒரு வாழ்வியலாக கொண்டு போக ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் என்ன ஆகும்னா ஈஸியாக அடுத்தடுத்த வந்து ஸ்டேஜஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இல்லை ஒரு சிலர்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மகிட்ட கிளாஸஸ்க்கு வரும்போதே ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அண்ணா எனக்கு அடுத்த மாதம் எக்ஸாம் இருக்குது, நான் அதுக்கு அடுத்த மாதம் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டா, இல்லை எனக்கு வந்து இந்த மாதம் வந்துட்டு இது இருக்குது, நான் இதுக்கு அடுத்த மாதம் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க அப்படின்னா தயவு செய்து உள்ளே வராதிங்க அப்படிங்கிறத வந்து நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அதையும் பேலன்ஸ் பண்ண தெரியணும், இதையும் பேலன்ஸ் பண்ண தெரியணும். ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு எவ்வளோ நேரம் மிஞ்சி மிஞ்சி எடுத்துக்க போகிறோம்? நம்ம என்ன ஒரு 24 ஹவர்ஸுமேவா எடுக்க போகிறோம்? ஒரு half an hour to 1 hour maximum போனால் ஒரு 1.5 மணி நேரம் போகும். ஸோ அந்த டைமே உங்களால் கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு எதுக்கு ஆன்மீகம்? சிந்திச்சு பாருங்க. நான் கேட்குற கேள்வி வந்து கொஞ்சம் ஒரு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், பட் ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி இதுதான். உங்களால் வந்துட்டு என்னென்னமோ பண்ண முடியுது, 3 மணி நேரம் செலவு பண்ணி படம் பார்க்க முடியுது, இல்லை what ever things நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களால் இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இந்த வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு வரேன், இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னா இன்றைக்கி படிப்புன்னு இருக்கும், நாளைக்கு வேலைன்னு வரும், அதுக்கடுத்து கல்யாணம்னு ஆகும், அதுக்கடுத்து வந்து குழந்தைகள் இருக்காங்கன்னு, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கணுங்க, இப்படியே போய் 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 ஒரு 60 வயசுக்கு மேலே திரும்பி பார்க்கும்போது அதுங்கெல்லாம் போயிடும் ஒரு சைடில். இப்போ வந்து நமக்கு வந்து ஆன்மீகம் அப்படின்னா அப்போ வந்து ஒரு அதுக்கு தான் ஒரு அழகான ஒரு சேயிங் வச்சுருப்பாங்க, காலம் போன கடைசியில் சங்கரா சங்கரானா வருவாரா அப்படின்னா கண்டிப்பாக வரமாட்டார். ஸோ அதுதான் ரியாலிட்டி. ஏன்னா காற்று இருக்கும் போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் லைஃப் தான் வந்து ஹியூமன்ஸ்க்கு இப்போ இருக்குது. எல்லாம் குறைஞ்சிட்டு வருது. 60 வயசு, 70 வயசு, 50 வயசுங்கிற வரைக்கும் வந்துருச்சு. அப்போது நீங்கள் நான் போய் 40 45க்கு மேலே தேடுறேன் அப்படின்னா எங்கே வந்து அது ஃபுல்ஃபில் ஆகும்? யோசிச்சு பாருங்களேன். முடிஞ்ச அளவுக்கு இளமையிலேயே வந்து நீங்கள் இந்த இடத்த வந்து ஆரம்பிக்க பாருங்கள். ஆனால் அதுக்குன்னு உடனே போய் யாருக்காவது அடிமையாகிறதோ அப்படி இல்லை அப்படின்னா இந்த பக்கம் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே போய் ட்ராப் ஆகிக்கிறதோ இல்லாமல் ஒரு ஃபோக்கஸ்டாக உங்களை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஷேப் பண்ணி உள்ளே கொண்டு போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த இளமையான இந்த வயதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த பூப்படைந்ததுக்கப்புறம் பியூபர்ட்டி அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குள்ளேயும் எல்லா விதமான ஹார்மோன்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக பிளாஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போது அந்த ஒரு டைம் பீக்கில் இருக்கும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே வராது உங்களுக்கு. என்ன பண்ணிடலாம்னா சீக்கிரம் சீக்கிரம் அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்க்கு போயிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம் யாராவது யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன போகலாம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாம்னா ஆன்மீகத்தோட அடித்தளம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன் அப்படின்னா நான் வந்துட்டு ஆரம்பம் எடுத்த உடனேயே ரொம்ப ஹை லெவலான கான்செப்டில் நான் கை வச்சனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பேர்த்தால அதை கிராஸ்ப் பண்ணிக்க முடியல, நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத அவங்களால வந்து நிறைய கிரகிச்சிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அடித்தளம் ஃபஸ்ட்டு இதில் என்னென்னலாம் உங்களுக்கு புரிய வச்சா நான் சொன்ன கான்செப்ட் எல்லாம் உங்களுக்கு புரியுமோ அந்த ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு கம்ப்ளீட்டான கிளாரிட்டி வந்து இதுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஏன்னா நான் வந்து மற்றவங்க மாதிரி 60 70 வயசு வரைக்கும் உட்காந்து இதை சொல்லித்தர போகிறதும் இல்லை, என் வாழ்க்கையவே இப்படி மாற்றிக்க போகிறதும் இல்லை. எனக்கு கொடுத்த ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது, அந்த டைம் வரைக்கும் மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லப்படும், சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்குன்னு ஒரு சில தனிப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதுக்குள்ளே நான் போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறனால இந்த விஷயங்களை வந்து எவ்வளோக்கு என்னால் தெளிவுபடுத்தி சொல்லி கொடுத்துட்டு போக முடியுமோ என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன். ஸோ எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்த விஷயங்களை பற்றி பார்ப்போம். இணைந்திருங்கள்.
நான் வந்து 60-70 வயசு வரைக்கும் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் வந்து அப்படி போக போகிறது கிடையாது. ஏன்னா யாருக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள் அடுத்த நிலைக்கு போக தெரியாதோ, இல்லை இதுலேருந்து தான் நமக்கு பணம் வரும்னு இருக்கோ, அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி வரைக்கும் இதை இழுத்துட்டு போவாங்க. பட் எனக்கு அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இதை சொல்லித்தரக்கான அனுமதி இருக்குது. அதை சொல்லி கொடுத்துட்டு நான் அடுத்த நிலைகளுக்கு வந்து நான் போக வேண்டியது இருக்கிறனால நான் என்னோட நிலைகளை பார்த்துட்டு அடுத்து அதுக்குள்ளே போயிடுவேன். ஏன் அப்படின்னா வந்துட்டு இப்போ Vallalar இருக்கார் அப்படின்னா அவர் காலம் பூரா அவர் சொல்லி கொடுத்துட்டு இல்லை. ஆரம்பத்தில் அவர் அவரோட வேலையை பார்த்தார், நடுவில் அவருக்கு ஒரு டைம் வரும்போது இதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அவரோட டைம் வரும்போது அவர் கிளம்பி போயிட்டார். ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த இடத்துல வந்து மற்றவங்க மாதிரி என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். எது இருக்கிறதுலையே பெஸ்ட்டோ அந்த ஒரு விஷயத்தை உங்கள் எல்லாத்துக்குமே நான் கொடுத்துட்டு போகிறேன். ஸோ அதை எல்லாருமே அதை கரெக்டாக பின்பற்றி ஃபாலோ பண்ணி அந்த விஷயங்களை வந்து என்ன பின்பற்ற சொல்லி கொடுத்த விஷயங்கள் எல்லாமே இவங்க கொடுத்த விஷயங்கள், அதை வந்துட்டு எனக்கு கொடுத்ததை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணி எப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்க்கு நீங்களும் வரணுமோ அதை வந்து பின்பற்றி வர பாருங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ஒன்று தான் வந்து என்னால் சொல்ல முடியும். இப்போ இந்த ஒரு ஏஜில் நான் இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறேன்னா இது வெறும் ஒரு மாதத்துலேயோ 2 மாதத்துலேயோ ஒரு வருஷம் 2 வருஷம் வந்துட்டு ஏதோ கண்ண மூடி உட்காந்தோ வந்த விஷயம் கிடையாது. இதுக்கு 11.5 வருஷம் வந்து எனக்கு ஆயிருக்கு இந்த ஒரு மெச்சூரிட்டி, இந்த ஒரு தன்மை நமக்குள்ளே மலர்ந்து வரக்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக இதெல்லாம் வந்து உங்களால் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இது வந்து அமாவாசை நல்ல நாளா, பௌர்ணமி நல்ல நாளா, இல்லை என்னோட குருவோட குரு பூஜையிலேருந்து ஆரம்பிக்கிறேன் அன்னையிலேருந்து அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கே நல்ல நாள் தான். இன்னிலேருந்தே ஆரம்பிக்க பாருங்கள். இந்த விஷயங்களை படிப்படியாக படிப்படியாக உள்ளே வர பாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சித்தர்களோட நிலைகள் உண்மையா, அந்த நிலை என்ன, இந்த நிலை என்ன, நிறைய கேள்விகள் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான விடை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோஸை வந்து உங்களோட ஆன்மீகத்தில் ரிலேட்டடாக யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்துட்டு இது வந்து ஷேர்ஸ்க்காகவோ லைக்காகவோ அந்த அந்த குப்பைகளுக்காகலாம் வந்து இது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தேடுதலில் இருக்கவங்களுக்கு இந்த விஷயங்கள் போய் சேரும்போது அது வந்து உங்களுக்கு தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்து அமையும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.